டிஎன்பிஎஸ்சி குரூப் டூ தேர்வுகளுக்கு முக்கிய செய்தி. தேர்வு தேதி, மையம், தேர்வு முறைகள் அதிரடி. டிஎன்பிஎஸ்சி குரூப் டூ மற்றும் டூ ஏ முதன்மை தேர்வு தேதிகள் மாற்றப்பட்டுள்ளன. பிப்ரவரி எட்டு மற்றும் இருபத்தி மூன்று தேதிகளில் தேர்வுகள் நடைபெறும் தேர்வு மையங்களுக்குள் மாற்றியமைக்கப்பட்டுள்ளன. அதாவது டிஎன்பிஎஸ்சி என்னும் தமிழக அரசு பணியாளர் தேர்வாணையம் குரூப் டூ மற்றும் டூ ஏ பணியில் இரண்டாயிரத்தி ஐநூற்றி நாற்பது காலி பணியிடங்களுக்காக செப்டம்பர் பதினான்காம் தேதி தேர்வு நடைபெற்றது. இதற்கு ஏழு புள்ளி தொண்ணூற்றி மூன்று லட்சம் பேர் விண்ணப்பித்திருந்த நிலையில் ஐந்து புள்ளி எண்பத்தி ஒரு பேர் மட்டுமே தேர்வை எழுதினர். இந்நிலையில் தேர்வு நடைபெற்று ஐம்பத்தி ஏழு வேலை நாட்களில், அதாவது டிசம்பர் பனிரெண்டாம் தேதி முடிவுகள் வெளியாகி மாணவர்களுக்கு டிஎன்பிஎஸ்சி இன்ப அதிர்ச்சியும் கொடுத்தது. இதையடுத்து முதன்மை தேர்வுகள் பிப்ரவரி இரண்டு, எட்டு மற்றும் இருபத்தி மூன்று ஆகிய தேதிகள் நடைபெறும் என்று அறிவிக்கப்பட்டிருந்தது. இந்நிலையில் தேர்வு தேதிகளில் மாற்றம் செய்யப்பட்டுள்ளதாக டிஎன்பிஎஸ்சி அறிவிப்பையும் வெளியிட்டது. அதன்படி குரூப் டூ ஏ முதன்மை தேர்வு பிப்ரவரி எட்டாம் தேதி காலை ஒன்பது முப்பது மணி முதல் பனிரெண்டு முப்பது மணி வரை நடைபெற உள்ளது. அதேபோல குரூப் டூ டூ ஏ முதன்மை தேர்வுக்கான முதல் தாளாக நடத்தப்படும் தமிழ் மொழி தகுதி தேர்வு பிப்ரவரி எட்டாம் தேதி மதியம் இரண்டு முப்பது மணி முதல் மாலை ஐந்து முப்பது மணி வரை நடைபெற உள்ளது. தொடர்ந்து முதன்மை தேர்வுக்கான இரண்டாம் தாள் பிப்ரவரி இருபத்தி மூன்றாம் தேதி நடைபெற உள்ளதாகவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. தொடர்ந்து தேர்வு மையங்களும் மாற்றியமைக்கப்பட்டு உள்ளதாக டிஎன்பிஎஸ்சி தெரிவித்துள்ளது. மாநிலம் முழுவதும் முப்பத்தெட்டு மையங்களில் தேர்வு நடைபெறுகிறது. சமீபத்தில் கணினி வழியில் நடத்தப்பட்ட இரண்டாம் நிலை அரசு உதவி வழக்கு நடத்துனர் பதவிக்கான தேர்வில் ஏற்பட்ட தொழில்நுட்ப கோளாறு காரணமாக சில தேர்வுகளால் தேர்வினை முழுமையாக முடிக்க இயலவில்லை. இதையடுத்து தேர்வுகளின் கோரிக்கையினை ஏற்று ரத்து செய்யப்பட்டது. அதனை கருத்தில் கொண்டு தற்பொழுது கணினி வழியில் நடத்தப்பட்ட இருந்த குரூப் டூ ஏ இரண்டாம் தாள் ஓஎம்ஆர், அதாவது ஆப்டிக்கல் மார்க் ரெகக்னைசேஷன் முறையில் நடத்தப்படும் என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்கள் மறக்காம கமெண்ட்ஸில் சொல்லுங்க. நம்ம Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.